அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. இறைவன் மிக பெரியவன், மனிதன் மிகச் சாதாரணமானவன். ரொம்ப பிரமாதமான விளக்கங்களை நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம கூட இருந்து சொல்லிக் கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான பல அனுபவங்களை குர்ஆனை படிச்சுட்டு அதனுடைய இப்னு கசீர் தப்சீர் விளக்கங்களை தெரிஞ்சு கொள்ளும்போது ஏற்படுகிற அந்த பரவச அனுபவம் வேறு எதற்கும் நிகராக சொல்ல முடியாது. எவ்வளவு தெளிவை கொடுக்குது, நீங்கள் எவ்வளவு உயர்ந்த இடத்துல இருக்கீங்க, எவ்வளவு உயர்ந்த அறிவாற்றலை இந்த இஸ்லாத்தின் பெயரால் இந்த குர்ஆனின் பெயரால் பெற்றுக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த வசனங்கள்ல இறைவன் அவ்வளவு அற்புதமாக சொல்லியிருப்பான். சுபஹானல்லாஹ். யா அய்யுஹல் நாசு உக்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகஹும் வல்லதீன மின் கப்லிகும் லஅல்லகும் தத்தகூன். அல்லதீ ஜஅல லகுமுல் அர்ல ஃபிராஷன் வஸ்ஸமாஅ பினாஅ வஅன்ஸல் வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅ فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون.
சதகல்லாஹுல் அலீம். சுப்ஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். இந்த குரானை வந்து கற்றுக்க முயற்சி பண்ணி தப்பு வந்துருமோன்னு பார்த்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதுக்காக நேரத்தை கொடுக்கறது அப்படிங்கும்போது குரான் தன்னுடைய வெளிச்சத்தை நமக்காக கொடுக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ஆயத்திலும் அதுக்காக மெனக்கிடுற ஒவ்வொரு நேரத்திலும் இறைவன் தர்றான் அப்படிங்கிறத அதை உணர்ந்தா மட்டும்தான் அது வந்து செய்ய முடியும். நம்ம படிக்கலாம், எவ்வளவு வேணாலும் ஆன்மீக புத்தகங்களை படிக்கலாம். தியானம் செய்யறது எப்படி அப்படின்ட்டு அத்தியாயத்து இருப்புல மணிக்கணக்கா உட்காந்துருக்க முடியுமா அப்படிங்கிற அதிசய அனுபவங்களையும் நம்ம இறைவனை நினைச்சு திக்ரு செய்யறதன் வழியாக கிடைக்கிற பரவசத்தையும் பத்தி படிக்கலாம். ஆனா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது, உணர முடியாது. நம்ம எப்ப களத்துல இறங்கி அதுக்காக நேரம் கொடுத்து நாம் பல தியாகங்களை செய்ய அப்ப நமக்கு குரானோட வெளிச்சம் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத அனுபவிக்கிற நொடி அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல பெரிய சந்தோஷம். ஏன்னா இப்ப இஸ்லாத்துக்கு வந்தவங்க இவங்களால ஏதோ தப்பும் தவறுமா தட்டு தடுமாறி ஏதோ ஒரு முயற்சி செய்யும் போது நம்மளாலையும் முடியும் அப்படின்னு நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்மணிகளால நிச்சயமா இது ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்க முடியுங்கிறதுனாலதான் இந்த முயற்சியை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், எத்தனை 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 அதிசயமான சத்தியத்தை அல்லாஹ் அதுல சொல்லியிருக்கான். உங்களையும் உங்களுக்கு முன் இருந்தோரையும், மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனை மட்டுமே நீங்கள் வழிபடுங்கள். அதனால் நீங்கள் எல்லா தீமைகளிலிருந்தும் தவிர்த்து கொள்ளலாம். அவனே உங்களுக்கு பூமியை விரிப்பாகவும் வானத்தை கூரையாகவும் அமைத்தான். சுபஹானல்லாஹ். அவனே வானத்திலிருந்து மழைநீரை பொழியச் செய்து அதன் மூலம் கனி வகைகளை உங்களுக்கு உணவாக விளையச் செய்தான். எனவே இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டே இறைவனான அல்லாஹ்வுக்கு இணைகளை கற்பிக்காதீர்கள். இணை கற்பிக்கிறத பத்தி எவ்வளவு அருமையா இறைவன் இந்த வசனங்கள்ல சொல்றான். நம் அடியாருக்கு நாம் அருளிய வேதத்தில் நீங்கள் ஐயம் கொண்டவர்களாக இருந்தால் இதை போன்றது ஒரு அத்தியாயத்தை ஏனும் நீங்கள் உண்மையான உண்மையாளர்களாயின் கொண்டு வாருங்கள் பார்ப்போம். அதற்காக அல்லாஹ்வை தவிர உள்ள உங்கள் உதவியாளர்கள் அனைவரையும் அழைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யவில்லையானால் நிச்சயமாக நீங்கள் ஒருபோதும் அவ்வாறு செய்யப்போவதில்லை. மனிதர்களும் கற்களும் எரிபொருளாக உள்ள நரக நெருப்புக்கு நீங்கள் அஞ்சுங்கள். இறை மறுப்பாளர்களுக்காகவே அது தயார் செய்யப்பட்டு இருக்கிறது. அஸ்தக்ஃபிருல்லாஹ். நபியே, இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிவோருக்கு சொர்க்கச் சோலைகள் உண்டு, அவற்றுக்கிடையே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் என நற்செய்தி கூறுவீராக. அதன் கனிகளில் ஒன்று அவர்களுக்கு உணவாக வழங்கப்படும் போதெல்லாம் இது முன்னர் எமக்கு வழங்கப்பெற்றதுதானே என்பார்கள். ஆனால் உருவத்தில் ஒத்ததும் சுவையில் வேறுபட்டதுமான கனியே அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அங்கு அவர்களுக்கு தூய்மையான துணைவியரும் உள்ளனர். அந்த சோலையில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ், ஆமீன். எவ்வளவு பெரிய நன்மாராய செய்தி. கஷ்டப்பட்டுக்கிட்டு அதே சமயத்துல நான் அல்லாஹ்வுக்காக ஹலாலா இருப்பேன் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு முஃமினுக்கும் இறை நம்பிக்கையாளருக்கும் இதை விட என்னங்க வேணும்? இந்த நம்பிக்கையை ஒட்டி தான் அந்த உலகத்துல ஒழுக்கமா நேர்மையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் சத்தியமான உண்மையாக இருக்கு. சுப்ஹானல்லாஹ். இறைவன் அந்த சொர்க்கத்தை நம்ம அனைவருக்கும், இறை நம்பிக்கையாளர்கள் முஃமின்களுக்கு அனைவருக்கும் இறைவன் தரட்டும்னு துவா செய்வோம்.
நபி தோழர் அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் பாவ பார்வையில மிகப்பெரிய பாவம் எது அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு நீ இணை கற்பிப்பதுதான் மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இணை வைக்கிறது அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு அவ்வளோ ஏன் பிடிக்கல? எல்லாத்தையும் மன்னிச்சிருவேன், இணை வைப்பை மன்னிக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்றானே, அப்ப என்ன மாதிரி மன்னிக்கல அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான உதாரணம், ஒரு எக்ஸாம்பிள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு அடிமை, அந்த காலத்துல அடிமை முறை இருந்துச்சு இல்லையா, மனிதனை மனிதன் அடிமையாக்கி வச்சிருப்பான், சொல்ற வேலையெல்லாம் செய்யணும், மனிதர்களை விலக்கு வாங்க கொள்ளக்கூடிய ஒரு முறை இருந்தது. அப்ப அடிமை ஒருவனுடைய நிலையை இந்த உதாரணம் எடுத்து சொல்லுது. ஒருவர் தனிப்பட்ட முறையில் தனக்கு சொந்தமான தங்கத்தையும் அல்லது வெள்ளியையும் கொடுத்து ஒரு அடிமையை விலைக்கு வாங்கினார். ரொம்ப கஷ்டத்துல இருந்த அந்த அடிமையை விலைக்கு வாங்கி வேலை செய்து அந்த கிடைச்ச வருமானத்தை தன்னுடைய எசமானர்கிட்ட அந்த அடிமை கொடுக்கணும். அந்த அடிமைக்கு தேவையான எல்லா வசதிகளையும் அந்த எசமானர் செஞ்சு கொடுக்குறார். அப்படி இருக்கும்போது அந்த அடிமை தான் வேலைக்கு போய் சம்பாரிச்சு தன்னை காப்பாத்தின அந்த எசமானருக்கு வேலை செஞ்சு அந்த வருமானத்தை கொடுக்காம வேறு யாரோ ஒருவரிடம் கொடுத்தான். தன் இப்படி ஒரு அடிமை செயல்படுறது எந்த எஜமானனுக்காவது பிடிக்குமா அப்படின்ட்டு, அது அந்த எஜமானருக்கு எப்படி மகிழ்ச்சி அளிக்கும் அப்படிங்கிற கேள்வியோட அதே மாதிரிதான் அல்லாஹ் உங்களை படைத்து உங்களுக்கான வாழ்வாதாரத்தை கொடுத்து அவன் எல்லாத்தையும் கொடுத்து அதை அனுபவிச்சு நம்ம இருந்துக்கிட்டு கடைசியில இறைவனுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை இறைவனுக்கு செய்யாம வேறு யாருக்கோ செஞ்சுக்கிட்டு கல்லுக்கும் மண்ணுக்கும் வேறு மனிதருக்குமாக நம்ம செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோமே, அது எப்படி நம்மை படைத்த இறைவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு இந்த அருமையான எக்ஸாம்பிள்ல ஒப்பிட்டு எடுத்து சொல்லியிருக்கிறது எவ்வளவு அழகா இருக்கு. சுபஹானல்லாஹ். அப்போ நோன்பு நோற்கவும் தொழுகை செய்யவும் தர்மம் செய்யவும் அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவு கூறவும் நமக்கு நிறைய செய்திகள் தரப்பட்டிருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான செய்திகளாக தரப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்முடைய சமூக கட்டமைப்புல இருந்து நம்ம வெளியே போயிடக்கூடாது. நம்முடைய தலைவரோட ஆணையை நம்ம கண்டிப்பா கேட்கணும், தலைவருக்கு கட்டுப்படணும். நாலாவது, பிறந்தகத்தை துறந்து அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் செய்யறது. அஞ்சாவது, அல்லாஹ்வின் வழியில அறப்போர் செய்யறது. இந்த விஷயங்கள் எல்லாமே அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இறைவன் எனக்கு ஆணையிட்டுள்ள இந்த அஞ்சு கட்டளைகளை நிறைவேற்றுமாறு நானும் உங்களுக்கு ஆணையிடுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த சமூக கட்டமைப்புல இருந்து வெளியேறது அப்படிங்கிறது நான் வந்து வெரி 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 இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு போட்டு முக்கிய அடையாளத்தை போட்டு குறிச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, ஒருவர் சமூக கட்டமைப்பிலிருந்து ஒரு சான் அளவு வெளியேறினா கூட அவங்க மீண்டும் அதுக்குள்ள திரும்பி வரும் வரைக்கும் இஸ்லாம் எனும் கட்டை தனது கழுத்திலிருந்து கழட்டிக்கிட்டு போறாங்க. யார் அறியாமை கலாச்சாரத்திற்கு அடுப்பு அழைப்பு கொடுக்குறாங்களோ, யார் அறியாமை கலாச்சாரத்திற்கு அழைப்பு கொடுக்கிறார்களோ அவர் முழந்தாளிட்டவர்களாக நரகத்திற்கு இழுத்து வரப்படுவோரில் ஒருவராக இருப்பார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
இன்னைக்கு எவ்வளோ விஷயத்தை பார்க்குறோம். காசுக்காக இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க, காதலுக்காக இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க. அல்லாஹ்வின் தூதருடைய இந்த செய்திகளை கொஞ்சமும் உள்வாங்காம டிசைனர் ஃபர்தா, மேக்கப் கலாச்சாரம் அப்படின்னு ரொம்ப மோசமான அனாச்சாரங்களுக்குள்ள இன்னைக்கு பல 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 பெண்கள் போறதை நம்ம கண்ணால பாக்குறோம். அவங்களுக்கு பேரழகும், இந்த சமூகத்துல தங்களுடைய கௌரவமும், அவங்க எது அழகுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ அது இஸ்லாம் சொல்லாத விஷயத்தை அழகாக்கி கொண்டு இஸ்லாத்தை விட்டே வெளியே போறாங்க. எப்ப அல்லாஹ்க்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் அவங்க கட்டுப்படலையோ, அந்த சொல் பேச்சை கேட்கலையோ, அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியேறுறாங்க. அப்ப தங்களோட கழுத்துல இருக்க இஸ்லாத்தை அறுத்துக்கிட்டு வெளியே போய் அனாச்சாரங்களுக்கு அழைப்பு விடுக்கிறார்கள். இஸ்லா இஸ்லாம் சொன்னதை மீறி யாரு செய்யறாங்களோ அவங்க அனாச்சாரத்திற்கு அழைப்பு விடுக்கக்கூடிய விஷயம். அவங்க முழங்கால் போட்டு நரகத்தில் இழுத்து வரப்படுவோர்ல ஒருத்தரா இருப்பாங்க அப்படின்னு எச்சரிக்கை செய்யப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்ன போது, அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் தொழுதாலுமா நோன்பு நோற்றாலுமா அப்படின்னு நபித்தோழர்கள் கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஆம், தொழுதாலும் நோன்பு நோற்றாலும் தம்மை முஸ்லீம் என்று அவர் கருதி கொண்டாலும் சரியே அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. துக்கம், கவலை, பயம் தொண்டையை அடைச்சு அது பதட்டமா வெளியே வரக்கூடிய இந்த நொடியை இறைந்த இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். ஏன்னா எவ்வளோ பேரை பார்க்குறோம், எடுத்து சொல்றோம், கத்துறோம், கதறோம். அவங்க என்ன தெரியுமா கேட்குறாங்க? உனக்கு என்ன, எனக்குமாச்சு அல்லாவுக்குமாச்சு, நீ ஏன் இதெல்லாம் சொல்ற? நான் நரகத்துக்கு போறதை பத்தி உனக்கு எவர்ன கவலை? நான் நவீன அனுஷ்டானத்துக்கு போறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒரு வாழ்க்கை வாழ்றேன், நான் பியூட்டிஷியனா இருக்கிறேன், ஹராமா லென்ஸ் வைக்கிறேன், ஒட்டுமுடி வைக்கிறேன், லிப்ஸ்டிக் போடுறேன், எல்லா விதமான கெமிக்கல்களையும் முகத்தை அப்பி வேறு மாதிரியான முகமாக நான் மாத்துறேன், உனக்கு என்ன, உனக்கு என்ன? நான் விபச்சாரம் பண்றேன், உனக்கு என்ன? நான் பொய் பேசுறேன், உனக்கு என்ன? நான் திருடுறேன், உனக்கு என்ன? நான் ஏமாத்துறேன், உனக்கு என்ன? இப்படி செய்யாதீங்க அல்லாஹ் தடுத்திருக்கிறான்னு சொல்லும்போது உனக்கு என்ன, அல்லாஹ்க்கு முன்னாடி நாங்களாச்சு அவனாச்சு இப்படி சொல்லக்கூடிய எத்தனை பேரோட பேச்சை இந்த காதால கேட்டிருக்கேன் தெரியுமா? நினைக்கும் போதே அவ்வளவு பயமா இருக்கு. நபி தோழர்கள் கேட்குறாங்க, இப்படி வந்து இஸ்லாத்தை விட்டு, இஸ்லாமின் கொள்கைகளை விட்டு நவீன அனுஷ்டானத்துக்கு போகக்கூடியவங்க இப்படி நரகத்துக்கு இழுத்து செல்லப்படுவாங்கன்னு சொல்றீங்களே ரசூலுல்லாஹ், அவங்க தொழுதாலுமா நோன்பு நோற்றாலுமான்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்றாங்கன்னா என்ன செய்யறது? நமக்கு பதட்டமாகவும் கவலையாகவும் அந்த வலி வேதனையை நினைச்சு கண்ணால் காணக்கூடிய இந்த மனிதர்கள் எல்லாம் இப்படி போறாங்களே என்ற பரிதவிப்பு இறைவனை மட்டுமே ஒப்படைக்கிறோம். இறைவன் பாதுகாக்கணும். இதுல இணை வைக்காதீங்க அப்படின்னு நல்லா ரொம்ப முக்கியமா சொல்றான். அதுல ரெண்டு அருமையான உதாரணம். சுபஹானல்லாஹ். என்னோட புத்தகத்துல பாத்தீங்கன்னா அப்படியே very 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 important இவ்வளோ நீளத்துக்கு நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோ முக்கியமா படிச்சு அவ்வளோ மனசுல இப்படி சொல்லிக்கிட்டானே அல்லாஹ் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகான விஷயங்கள். என்னன்னா, அரபு கிராமவாசி ஒருத்தர் இருக்கார். இறைவன் இருக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கப்படுது. அப்ப அவர் சொன்னார், அல்லாஹ் தூயவன். என்ன ஆச்சரியம், ஒரு இடத்துல ஒட்டக சாணம் கிடக்கு, அப்ப இங்க ஒட்டகம் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோமா இல்லையா? ஒட்டக சாணத்தை பார்த்து. நடந்து போன காலடி தடம் ஒரு இடத்துல இருக்கு, அப்ப யாரோ ஒருத்தர் இங்க நடந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோமா இல்லையா இந்த காலடி தடத்தை பார்த்து? அப்ப ஒட்டக சாணம் ஒரு ஒட்டகத்தை காட்டும் போது, நடந்து போன காலடி தடம் ஒரு மனிதன் இங்க இருக்கிறான்னு சொல்லும் போது, அல்லாஹ் படைத்த இந்த சூரியன், இந்த கோள்கள், அவை ஒழுக்கமாக ஒரு சுற்றுவட்ட பாதையில் சுற்றி கொண்டிருக்கிற விடயங்கள், இந்த விண்மீன்கள், ஒவ்வொரு விடயமும் அவன் படைத்திருக்கக்கூடிய மதிநுட்பமான இந்த விஷயங்கள், கடல்கள், அலைகள், பூமி, இது எல்லாமே இறைவன் என்றொருவன் இருக்கிறான் என்பதை அறிவிக்காதா என்ன? ஒரு ஒட்டக சாணம் ஒட்டகம் இருக்குன்னு அறிவிக்கும் போது, நடந்து போன பாதத்தடம் இந்த மனிதர் இங்க இருக்கிறாருன்னு அறிவிக்கும் போது, இவ்வளவு பூமி, கடல், வானம், கோள்கள், இதெல்லாம் சுத்தி கொண்டிருக்கிற இந்த படைப்பு, இதெல்லாம் இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான் என்று அறிவிக்காதா என்ன? சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு எளிமையான உதாரணம், ஆனால் எவ்வளவு மகத்துவமிக்க உதாரணம் பாருங்க. உள்ளத்தை அப்படியே வெளிச்சத்தை அள்ளி தெளிச்சிரும், உள்ளத்துல இருக்க இருளெல்லாம் வெளியே போயிரும். அப்பேற்பட்ட உதாரணம் சுப்ஹானல்லாஹ். அப்ப இன்னொரு உதாரணம், கடவுள் மறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய நாத்திகர்கள்ல சிலர் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள்ட்ட இறைவன் இருக்கிறானான்னு கேட்கிறாங்க. அப்போ ரொம்ப அழகான இந்த உதாரணம் சொல்லப்படுது. சரக்குகள் நிறைந்த ஒரு கப்பல் இருக்கு, அதுல காவலர்கள் கிடையாது, அதை செலுத்தும் மாலுமிகளும் கிடையாது. அது எதிரில் வரும் பேர் அலைகளை எல்லாம் கிழித்து கொண்டு தானாகவே செல்கிறது, தானாகவே வருகிறது. அதை செலுத்துவார் யாரும் இல்லாத நிலையிலேயே அது தன் விருப்பப்படி தானாகவே கடலில் ஓடுகிறது. இதை குறித்து தான் நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் இமாம் அவங்க பதில் சொல்றாங்க. அப்ப இந்த கடவுள் மறுப்பாளர்கள்லாம் இருக்காங்களே, கடவுளும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்ட்டு அந்த ஆட்கள்லாம் சொல்றாங்க, என்ன உங்களுக்கு என்ன பைத்தியமா முட்டாள்தனமா பேசுறீங்க, என்ன நீங்க இப்படி மடத்தனமா பேசுறீங்க, எப்படி கடல்ல கப்பல் யாருமே இல்லாம தானா போக முடியும், தானா வர முடியும், என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க, அறிவுள்ள எவனும் இவ்வாறு சொல்ல மாட்டான் அப்படின்னு அந்த நாத்திகர்கள், இறை மறுப்பாளர்கள், இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான் என்பதை நம்பாதவர்கள் சொல்றாங்க. உடனே நம்ம இமாம் சொல்றாங்க, அப்படியா, உங்கள் வாதப்படி சாதாரண கப்பல் ஒன்றையே செலுத்துவார் யாருமின்றி நகர முடியாது அப்படின்னா, விண்ணும் மண்ணும் அதில் உள்ள உறுதி வாய்ந்த பொருட்களும் இயங்க அவற்றை இயக்கும் படைப்பாளன் ஒருவன் தேவையில்லையா என்று அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் அவங்க கேட்கும்போது பதில் சொல்ல முடியாமல் வந்தவர்கள் வாயடைத்து போனார்கள். பிறகு அங்க வந்த எல்லாருமே நாத்திக கொள்கையை கைவிட்டுட்டு அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவருடைய கரம் பற்றி இஸ்லாத்தை தழுவினார்கள். சுபஹானல்லாஹ். என்ன மாதிரியான வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு கேள்வி, அதுக்கான உண்மை சத்தியம் எப்படி விளங்குது பார்த்தீங்களா? அதனாலதான் இறைவன் திருக்குர்ஆன் முழுக்க உதாரணங்களை நமக்கு சொல்லி தரான், ஈஸியா நமக்கு புரியணும், எளிமையா விளங்கணுங்கிறதுக்காக. இறைவன் இருக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கும்போது இன்னொரு உதாரணம் பாருங்க, முழுக்க உதாரணங்கள் தான். சுபஹானல்லாஹ், ரொம்ப அருமையா இன்னொரு இமாம் சொல்றாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவங்க பதில் சொல்றாங்க. என்ன பதில் சொல்றாங்க? இறைவன் இருக்கிறாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க பதில் சொல்றாங்க. முசுக்கட்டை மரத்தின் இலையை பார்த்திருக்கிறீர்களா? பட்டுப்புழு அதை சாப்பிட்டுட்டு பட்டு நூலை தருகிறது, தேனி அதை சாப்பிட்டுட்டு தேனை தருகிறது, ஆடு மாடு அதை சாப்பிட்டுட்டு சாணத்தை தருகிறது, மான்கள் அதை சாப்பிட்டுட்டு மணமிக்க கஸ்தூரியை தருகிறது. ஒரே முசுக்கட்டை இலை தான், ஆனா ஒவ்வொன்றும் அதை சாப்பிட்டுட்டு வேறு வேறு பொருளை தருகிறது. இந்த வித்தியாசத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒருவன் உள்ளான் என்பதற்கு இது சான்று அல்லவா? சுபஹானல்லாஹ், இறைவன் இருக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்ட இந்த கேள்விக்கான பதிலை எப்படி சொன்னாங்க பாருங்க. சுபஹானல்லாஹ். அதே மாதிரி இன்னொரு உதாரணம், இமாம் அஹ்மத் பின் ஹன்பல் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க கிட்ட கேட்கிறாங்க, இறைவன் இருக்கிறாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அவங்க சொல்றாங்க, ஒரு பாதுகாப்பான கோட்டை இருக்கு, அது பளிங்கு மாதிரி இருக்கு, அதனுடைய வெளிப்புறம் வெள்ளையா இருக்கு, வெள்ளிய மாதிரி மென்மையா இருக்கு, உட்புறம் சுத்தமா பொன்னிறமா இருக்கு, அதற்கு நுழைவாயில் வே நுழைகிறதுக்கு வேற வழி கிடையாது. இந்த நிலைமையில அந்த கோட்டையை ஒட்டச்சுக்கிட்டு அந்த கோட்டையோட சுவரெல்லாம் பிளந்துக்கிட்டு அதிலிருந்து காது கேட்கிற மாதிரி கண் பார்வை இருக்கிற மாதிரி ஒரு உயிர் வெளியே வருகிறது. அதுக்கு ரொம்ப அழகான தோற்றம் இருக்கு, இனிமையான குரலும் இருக்கு. அது அந்த உயிருக்கு இதெல்லாம் இருக்கு. அதாவது முட்டையிலிருந்து வரக்கூடிய கோழி குஞ்சு இப்படித்தான் வெளிவருகிறது. இதை சாதித்தவன் இறைவனை தவிர வேறு யார்? மனிதனால் அல்லாத ஒரு பேராற்றல் இல்லையா? இருக்கா இல்லையா? அப்ப இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த இமாம் பதில் சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். இந்த நாலு உதாரணங்கள், கிராமவாசி கிட்ட இறைவன் இருக்கிறாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கும்போது ஒட்டக சாணம், நடந்து போன நட பாத தடம். பிறகு இமாம் அபு ஹனிஃபா அவங்க கிட்ட கேட்கும்போது கப்பல் தானா போயிட்டு தானா வருமான்னு கேட்ட கேள்வி. அது பிறகு இமாம் ஷாஃபி அவங்க கிட்ட கேட்கும்போது முசுக்கட்டை மரத்தோட இலையை வேற வேற ஒன்னொன்னு சாப்பிடுறது. பிறகு இமாம் அஹ்மத் பின் ஹன்பல் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க கிட்ட கேட்கும்போது ஒரு பாதுகாப்பான கோட்டை, முட்டையிலிருந்து கோழி குஞ்சு வர்றது. இந்த நாலு உதாரணமும் ஒரு மனிதன் சிந்திச்சு பார்த்து விளங்கிட்டான் அப்படின்னா இறைவன் என்றொருவன் இருக்கிறான் அப்படிங்கிறத விளங்கிடுவான். அப்ப இப்படிப்பட்ட இறைவன் ஒருவன் தான் இருக்க முடியும் அப்படிங்கிறத தெளிஞ்சிட்டான் அப்படின்னா நேரடியா தானே இறைவனோட தொடர்பு கொள்வான். கல்லையோ மண்ணையோ நெருப்பையோ வணங்கிக்கிட்டு இருக்க மாட்டான். தன் தலையை இறைவனுக்கு தாழ்த்தி நேரடியாக இறைவனை கூட பேசலாம் அப்படிங்கிறத மனிதன் உணர்ந்துருவான். முதல்ல இறைவன் ஒருத்தர் இருக்கா நம்பிக்கை வேணும்ல, நீ போய் பாத்தியாக்கும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இந்த நாலு உதாரணமும் ஆகச்சிறந்த பதில் இல்லையா? இதெல்லாம் இஸ்லாம் நமக்கு எவ்வளவு விளக்கி தந்திருக்கு பாருங்க. படிக்காதவங்களுக்கும் புரியும். இதுக்கு பெரிய அறிவு ஞானம் இல்லாமல் இருந்தாலும் இந்த செய்திகள் எல்லாம் விளங்கிருமே. இந்த செய்தியெல்லாம் விளங்கிருச்சுன்னா இறைவன் ஒருத்தர் இருக்கான், அவன் தான் நம்மளை படைச்சிருக்கான், அப்ப நம்ம தப்பு பண்ணக்கூடாது, நம்மளை பார்த்துட்டு இருக்கான், சொர்க்கம் நரகம்னு ஒண்ணு வச்சிருக்கிறதா சொல்றாங்கிறதுக்கான நம்பிக்கை வர்றதுக்கான அடிப்படை அஸ்திவாரம். சுபஹானல்லாஹ்.
அப்ப இந்த குரான்ல எப்படிப்பட்டது இந்த குரான் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. இந்த குரானுக்கு நிகரான ஒன்றை இனி எப்போதும் எந்த காலத்திலும் எவராலும் கொண்டு வர முடியாது. இதை அழுத்தம் திருத்தமாக எந்த தயக்கமும் இல்லாம எந்த சந்தேகமும் இல்லாம சொன்னது யார்? நம்மை படைத்த இறைவன். அவனே இந்த குரானை இறக்கி தந்து அவனுடைய படைப்பினுடைய பிரம்மாண்டத்தையும் தான் ஒருவன் தான் இறைவன்ற சத்தியத்தையும் சொல்லியிருக்கிறான். குரான் என்பது அனைத்தையும் படைத்த அல்லாஹ்வின் உரை அல்லவா? சுப்ஹானல்லாஹ். அவன் பேசின உரை அல்லவா? என் இறைவன் மிக பெரியவன், அவன் பேசின உரை. இறைவன் மிக பெரியவன், அவன் பேசின உரையை நாம் பேசுவதற்கு பாக்கியத்தை தந்தானே. நாற்பது வயசுக்கு மேல நம்மளால குரான் ஒரு மொழியை தெரிந்து கற்றுக்கொண்டு அதை படிக்க முடியுமா? நமக்கு தான் தமிழ்ல குரான் இருக்கே, நம்ம தான் தமிழ்ல விளக்கம் படிக்கிறோமே, அப்புறம் என்ன அப்படின்னு பல்வேறு கேள்விகளும் குழப்பங்களும் என்னோட மனசுல இருந்துச்சு. ஆனா இறைவன் எந்த மொழியில பேசினானோ அந்த மொழியில பேசி பார்த்தா என்ன, அந்த மொழியில பேசி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற என்னுடைய முயற்சி. இறைவன் எந்த மொழியில பேசினானோ அந்த மொழியில பேசி பார்த்தா எப்படி இருக்கும்? நம்ம உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மொழியில பேசினாங்களோ அந்த மொழியில ஒரு தடவை பேசி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த குரானை பேசி பார்க்கறதுக்கு நாம் முயற்சி செய்கிறோம். தட்டு தடுமாறி முயற்சி செய்கிறோம். கிடைக்கக்கூடிய நிம்மதி, பரவசம், மன அமைதியை அதை உணரத்தான் முடியுமே தவிர அதை வார்த்தைகளால சொல்ல முடியல. அது அதுக்கே உரிய மகத்துவத்தோடு இருக்கு அப்படின்னு அல்லாஹ் பேசின பேச்சல்லவான்னு கேட்கும்போது அதை பேச வைத்திருக்கிற இறைவன் நமக்கு என்ன பாக்கியத்தை தந்திருக்கிறான், நான் இறைவனுக்கு திரும்ப என்ன செஞ்சிட முடியுங்கிற பரிதவிப்பு கண்ணீரை வர வைக்குது. இறைவன் மிகப்பெரியவன், எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கட்டும்னு துவா செய்வோம். இதெல்லாம் சேர்த்து கடைசியில குர்ஆன் நமக்கு என்ன தருது அப்படின்னா, இம்மை மீதான ஆசையை கைவிட்டுட்டு மறுமை மீதான ஆவலை அதிகரிச்சு சிறந்த நெறிமுறைகளை கடைபிடிக்கிறது எப்படின்னு சொல்லி தரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், எந்த இறை தூதரும் அவருடைய சமுதாய மக்கள் நம்பும் வகையில் ஒரு சான்று வழங்கப்படாமல் இல்லை. எனக்கு என்ன சான்று? எனக்கு வழங்கப்பட்ட சான்று எல்லாம் அல்லாஹ் எனக்கு அறிவித்த குர்ஆன், இந்த இறை செய்தி குர்ஆன் தான். எனவே மறுமை நாளில் மற்ற எல்லாரையும் விட அதிகமான பின்பற்றும் மக்களை உடையவனாக நான் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்னு ரசூல்லா கேட்டிருக்காங்களே, அந்த விருப்பத்தை செவிசாய்த்து ரசூல்லா சொன்ன மாதிரி இந்த குர்ஆனை படித்து அதில் இருக்க மாதிரி வாழக்கூடியவங்களாக நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா ரசூல்லாவின் விருப்பத்தையே நிறைவேற்றிய பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். பார்த்தீங்களா? அதெல்லாம் படிக்கும் போதே மனசு ஏதோ ஒரு பரிதவிப்பின் பின்னாடி ஓடிட்டு இருக்கு. அனைவரின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு இறைவன் கருணை கொண்டு நம்மளை சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடணும்னு கேட்கறத தவிர நமக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. இறைவனுடைய கருணையை தவிர வேற எந்த வாய்ப்பும் இல்லை. எனவே இறைவன் என்ன நமக்கு சொல்லியிருக்கானோ அதன்படி நடந்துக்கிறத தவிர நமக்கு வேற எந்த வாய்ப்பும் இல்லை. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறதுன்னு மக்கள் இன்னைக்கு போகலாம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை கேட்பதை தவிர நமக்கு வேற எந்த சாய்ஸும் இல்லை இந்த சொர்க்கத்தை அடைவதற்கு.
இறைவன் பாதுகாக்கணும். அந்த சொர்க்கத்தினுடைய நன்மாராய செய்தி சொல்லப்படும் போது மாதவிலக்கு இருக்காது, மலம் இருக்காது, சளி இருக்காது, எச்சில் இருக்காது, எந்த அசுத்தமும் இல்லாம தூய்மையா இருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த சோலைகளில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பாங்கன்னு இறைவன் இந்த வசனங்கள்ல தெரிவிச்சிருக்கான். எனவே அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு நல்ல அமல்களை செய்து நல்ல ஒழுக்கங்களை பின்பற்றி ஹலால் என்று எது நமக்கு அனுமதிக்கப்பட்டதோ அதன்படி வாழ்ந்து, ஹராம் என்று எது சொல்லப்பட்டிருக்கோ அதை தவிர்த்து கொண்டு இறைவனுக்காகவே வாழ்ந்து, இறைவனுக்காகவே மரணித்து, இறைவனுக்காகவே தொழுது, இறைவனுக்காகவே குர்பானி கொடுத்தவர்களாக இந்த உலகத்திலிருந்து விடைபெற்ற அடுத்த நொடி வல்ல ரஹ்மானின் கருணை கொண்ட அந்த திருமுகத்தை பார்க்கும் பாக்கியம் பெற்றவர்களாக நம் அனைவரும் இருக்க வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. அங்கே நம்ம நிரந்தரமாக தங்கி இருக்க அவனே அருள் செய்வானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.